Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் இன்று பேசிய பேச்சு மீண்டும் ஒரு விவாத பொருளாக இருக்குங்கிற மாதிரி சொல்லலாம். அகிலேஷும் ராகுலும் சேர்ந்தாங்கன்னா போதும், புல்டோசர் வச்சு நம்ம கட்டின ராமர் கோயிலை உடைச்சிருவாங்க, நம்ம பாலராமர் வந்து திருப்பி அந்த இடத்துக்கு போயிடுவார், நம்ம குழந்தை ராமரை காப்பாற்றணும்னா இந்த ஆட்சி வரக்கூடாதுங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. சமீப காலமாகவே இது மாதிரியான பேச்சுக்கள் நிறைய விவாதமாயிருக்கு. ஏன் இப்படி ஒரு எருமை மாட்டை முஸ்லீம் திட்டி போயிடுவாங்கிறாரு, முஸ்லீம்லாம் சேர்ந்து இந்துக்கள் தாலி அறுத்துருவாங்க. இந்த பேச்சு என்ன மாதிரியான பேச்சுன்னு வெறுப்பு பேச்சுங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு 17,000 கம்ப்ளைண்ட்லாம் போச்சு. இந்த சூழ்நிலையில் மீண்டும் அவர் வந்து ஒரு ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, ராமர் கோயிலை இடிச்சிருவாங்கன்னு பேசுவதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, அபத்தமான பேச்சுக்கள்ங்கிற வரிசையில் இது வருதுன்னு சொல்ற அளவுக்கு பல பேச்சுக்கள் அவர் நேற்று மட்டுமல்ல, இன்று மட்டுமல்ல, கடந்த 15-20 நாட்களாகவே அவருடைய பேச்சு பதட்டத்தை அதிகரிக்க, அவங்க பதட்டத்தின் உச்சத்தை நோக்கி போறாங்களோன்னு தான் சொல்ல. 400க்கு மேல ஜெயிப்போங்கிறது வார்த்தைகள்ல உதட்டுல இருந்து வருதே தவிர உள்ளத்துல இருந்து அது வர்ற மாதிரி தெரியல. அவருடைய பாடி லாங்குவேஜ், ஓரல் லாங்குவேஜ் அப்படிதான் இருக்கு. நாங்கள் இந்த சாதனையை செஞ்சோம், ஜிஎஸ்டி அமல்படுத்தினோம், இத்தனை லட்சம் கோடி வருமானம் கூடுதலாக வந்துச்சு, முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம், அந்த அளவுக்கு நாட்டை பத்திரமா வச்சிருக்கிறோம், தொழில் அதிபர்களுக்கு சந்தோஷம் தர்ற மாதிரி, திருப்தி தர்ற மாதிரி நாட்டினுடைய பொருளாதார சூழலை அப்படி வச்சிருக்கோம்னு சாதனைகளை சொல்லாம ராகுல் காந்தி பிரதமராக்க பாகிஸ்தான் விரும்புகிறது, அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா முஸ்லீம்களுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க, எஸ்சி எஸ்டி கிட்ட இருக்கிற இடஒதுக்கீட்டை பூரா எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போறாங்க, மொத்த பட்ஜெட்ல 15% முஸ்லீம்களுக்கு ஒதுக்குறதுக்கு காங்கிரஸ் அப்போ திட்டம் போட்டுச்சு, நான் எதிர்த்தேன், இன்னொருட வந்தாலும் அதை தான் செய்வாங்க. இது என்னைக்கு சொல்றா தெரியுமா? பாம்பேல இந்த வார்த்தையை பேசுற போது அதுக்கு முதல் நாள் டெல்லியில பேட்டி கொடுத்துட்டு போறார், ஒரு செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி கொடுக்குறார். இந்து முஸ்லீம் என்று பாகுபாடு பார்த்து நான் பேசினால் அன்றோடு நான் பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவனாகி விடுவேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துட்டு அடுத்த நாள் மும்பையில போய் இதை பேசுறாரு. முஸ்லீம்களுக்கு உங்களுடைய இடஒதுக்கீட்டை கொடுக்க போகுது காங்கிரஸ், உங்க பட்ஜெட் எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்க போகுது. இந்து முஸ்லீம்ங்கிற வார்த்தையை சொல்லணுன்ற குறைஞ்சபட்சம் ஒரு வெக்கப்பட வேணாமா, கூச்சப்பட வேணாமா? ஒரு பிரதமர் என்கிற ஒரு அரசியலமைப்பு சட்டப்படி மிக உயர்ந்த பொறுப்புல இருக்கிறவர் இந்த இதெல்லாம் ஒன்றும் எடுபடலை. தோணு திருப்பி இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் மீட்போம். 10 வருஷமா என்ன பண்ணீங்க? அது இந்தியாவின் ஒரு பகுதின்னு தான் சொல்லிட்டு இருக்க தவிர ஒருங்கிணைந்த பகுதியா இல்லவே இல்லையே. போர் நடந்த காலத்துல இருந்து அது அவங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கு. இந்த 10 வருஷத்துக்கு நீங்க ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுத்தீங்களா? மீட்டுக்கிட்டு ஏன் கொண்டு வரல நம்ம கேட்கல. உட்காந்துட்டு பேசுறது ஈஸி. அதில் பல சட்ட சிக்கல் இருக்கலாம், சர்வதேச தலையீடுகள் இருக்கலாம், பாகிஸ்தானுடைய சில்மிஷங்கள் வேறு வடிவங்கள்ல வரலாம், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல.
ஆமாம் ஆமாம்,
ஒரு ஸ்டெப் எடுத்தீங்களா? அப்ப அதையெல்லாம் செய்யாம இன்னைக்கு வந்து அதை நாங்க மீட்போம், கண்டிப்பா அது இந்தியாவோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி இன்னைக்கு கோஷம் போடுறீங்களே, இதெல்லாம் கச்சத்தீவுல பொய் சொல்லியாவது அதை செஞ்சீங்களா?
கச்சத்தீவை மீட்கணுங்கிறாங்களே.
அப்ப எடப்பாடி ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கு பதில் சொன்னீங்களா? நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, கவுண்டர் அஃபிடவிட் போடுங்க, அம்மா தொடுத்த வழக்கு உச்சநீதிமன்ற நிலுவையில இருக்கு, அதை நாங்க மீட்போம்னு கவுண்டர் போடுங்க. நீங்க இப்போ எழுதி வச்சுங்க, ஒருவேளை பிஜேபி ஆட்சி தொடர்ந்தால் அந்த வழக்கு வர்றப்போ இந்த நிலைப்பாட்டை எடுக்கவே மாட்டாங்க. எந்த நிலைப்பாட்டை? அண்ணாமலை எந்த நிலைப்பாட்டை வலியுறுத்தினாரோ அந்த நிலைப்பாட்டை பிஜேபி எடுக்காது.
அப்போ எதுக்கு வேஷம் போடுறீங்க? அப்போ 400 300ங்கிறதெல்லாம் சும்மா தான் போல இருக்கு. அவங்களுக்கு ரகசியமாக தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக கிடைக்கிற தரவுகள் மற்ற சில பேர் விமர்சிக்கிற மாதிரி 200 தொட்டு தான் வரும் போல இருக்கு, 200 கூட வராது போல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எதை சொல்லியாவது ஜெயிக்கணும் அப்படின்ற நிலைமைக்கு அவர் வந்துட்டாருன்னு தோணுது. ராமர் கோயில் கட்டி முடிச்ச பிறகு ராகுல் காந்தி இன்னும் உள்ள போகல. விமர்சிங்க, உங்களுக்கு இந்துக்கள் மேல பிரியமே இல்லைன்னு சொல்லுங்க, அதை விமர்சிச்சுட்டு போங்க. அது கூட தேர்தல் நேரத்துல மதத்தை மையமா வச்சு பேசவே கூடாது.
பேசக்கூடாது, பேசக்கூடாது.
சரி, அப்படியே பேசினா கூட அந்த உண்மையை சொல்றது வேற. வந்தா இடிச்சிருவாங்கிறது என்ன சார் அடிப்படை? அது கிட்டையாவது போவாங்களா காங்கிரஸ்? கட்டுறதை விரும்பாமலே கூட இருக்கட்டும், காங்கிரஸ் கட்டினதை இடிப்பாங்களா? இடிக்கிறது உங்களுக்கு பழகுன வேலையா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸுக்கு அந்த துணிச்சல் வந்ததா நான் பார்க்கல, பண்ணல, பண்ண மாட்டாங்க.
இதுவரை எந்த வழிபாட்டு தளத்தையும் அவங்க அடிச்சதில்ல.
அவங்க ஒரு மாதிரி சாஃப்ட் அப்ரோச் தான் போயிட்டு அவங்க செய்யற யோகியமற்ற செயலாம் வேற இதெல்லாம் வேற வேற விஷயங்கள் இருந்துச்சு, அதுல இருந்தெல்லாம் பாடம் கத்துட்டு இருப்பாங்கன்னு இன்னைக்கு நான் நம்புறேன். அதனால இன்னைக்கு ராகுல் காந்தியை தள்ளி வச்சு பப்பு பப்பி இப்படிலாம் விமர்சிச்சவங்க கூட இன்னைக்கு அவங்க மேல ஒரு எதிர்காலம் இருக்கான்னு நம்புற அளவுக்கு ஒரு தாக்கத்தை அவர் ஏற்படுத்திட்டு இருக்கிறார். இந்த தாக்கத்தை ரீட் பண்ணதுனாலதான் அவர் இது மாதிரியான வேலை. புல்டோசரை எதற்கு பயன்படுத்துவது என்பது யோகி ஆதித்யநாத்துக்கு தெரியும். புல்டோசரை பயன்படுத்துறதுக்கு எந்த சட்டம் இடம் கொடுக்குது உங்களுக்கு?
முஸ்லீம் வீடுகள் முன்னாடி போய் நிப்பாட்டினாரு.
எப்படி எந்த சட்டம்? சிஆர்பிசி, ஐபிசி ஏதாவது ஒரு செக்ஷன் சொல்லுங்க, இந்த சட்ட பிரிவின் கீழ் இதை நாங்கள் செய்யறோம்னு. இல்லையே. பொலிட்டிக்கல் will பவர்னு நீங்க சொல்லிக்கலாம். அதுக்காக ஒரு பிரதமரே புல்டோசரை துணைக்கு அழைக்கலாமா? இதை கொண்டாந்து இடிப்பாங்கன்னு சொல்லலாமா? இது சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்துகிற வேலை. இதை வேடிக்கை பார்க்கல. இதை குறைஞ்சபட்சம் ஒரு நோட்டீஸ், பிரதமர் மோடி பேரை போட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புறது கூட துப்பு இல்லாத ஆணையமாக தேர்தல் ஆணையம் இன்னைக்கு இருக்கு. வெளியில வேணா நம்ம பெருமையா சொல்லிக்கிடலாம், உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தில் 2 ஜனநாயக நாடுகளில் ஒரு நாடு நம்மளது அப்படின்னு. அப்படி பார்த்தா தெரியலையே. பத்ம விருதுகள் அறிவிக்கிறாங்க, கொள்கை முடிவு அரசு தான் முடிவெடுக்குது, கொடுக்கறதா ஜனாதிபதி கையில ஒரு பேர்ல கொடுப்பாங்க. நன்னடத்தை விதிகள் அமல்ல இருக்கிற இந்த நேரத்தில் தேர்தல் விதிமுறைகள் அமல் இருக்கிறப்போ அந்த ஃபங்க்ஷனை நடத்தலாமா? குறைஞ்சபட்ச அறிவுள்ள, குறைஞ்சபட்ச ஒரு சுய கட்டுப்பாடுல எவராவது ஒருத்தர் இதை அனுமதிப்பாங்களா? குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்துனீங்க, அம்மா சட்டமாக்கிட்டீங்க, 300 பேருக்கு குடியுரிமை நேற்று கொடுக்குறீங்க, தேர்தல் ஆணையத்தை அனுமதிக்கலாமா? சரி, தேர்தலே முடிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஸ்டாலினை ஒரு வேலை செய்ய விடுறீங்களா நீங்க? ஆக்சிடென்ட்ல இறந்தா, பட்டாசு விபத்துல இறக்குறான், 3 லட்சம் கேட்க கொடுக்கறதுக்கு தேர்தல் ஆணையத்திட்ட அனுமதி கேட்டிருக்கோன்றாரு. அனுமதி வந்துச்சா? இன்னைக்கு வரைக்கும் வரல. வந்திருந்தா நேரம் அறிவிச்சிருப்பாங்க நிவாரணத்தை.
இத்தனைக்கும் தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு தேர்தல்.
இதை கூட செய்ய மறுக்கிறீங்க. தேர்தல் முடிஞ்ச இடத்துலயே இதுக்கு இன்னும் அனுமதி கொடுக்காம இருக்கிறீங்களே. உச்சபட்ச வேகத்தை தேர்தல் நடந்துட்டு இருக்குது. மதத்தின் அடிப்படையில் இவ்வளவு பிரச்சாரம் பண்றாரு, இத்தனை அவதூறுகளை கிளப்புறார், தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது. பதட்டத்தின் உச்சியில் இருக்கிறாங்கிறத தாண்டி இதுல வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை பிஜேபி.
அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியே 200 சீட்டு வராது, மோடி பிஜேபி வர்றது இருக்கட்டும் அப்படிங்கிற விஷயத்த தொடர்ச்சியாக வந்து அவர் பதிவு செய்கிறார். அதாவது அதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. இந்த ரிப்போர்ட்டு மோடி அமித்ஷாவுக்கு போயிருச்சு. அங்கே யோகியா மோடியா சண்டை வேற நடந்துகிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் மோடியை விரும்பலை, இதெல்லாம் யூபியில் ரொம்ப ஓப்பனாக நடக்குதுன்னு நம்மளை விட இன்னும் கொஞ்சம் அந்த வட்டாரத்தின் நெருக்கமாக இருக்கக்கூடிய பரகல பிரபாகர் அவர்கள் தொடர்ச்சியாக ஆர்டிகல் எழுதுவதும் ஆங்கில ஊடகங்களை பேட்டி கொடுப்பதுமா தொடர்ச்சியாக இருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுல ஒரு நடைமுறை யதார்த்தம் அல்லது நடைமுறை ரீதியா யோசிச்சு பார்த்தா ஒரு யூகம் பண்ணலாம். என்னன்னா, தான் நினைச்சதை பூரா எதை பத்தியும் கவலைப்படாம சர்வாதிகாரியாகவே மாறி பல விஷயங்களை அமல்படுத்தினவர், செயல்படுத்தினவர் பிரதமர் மோடி. அது 1000 ரூபாய் 500 ரூபாய் செல்லாதுன்றதாகட்டும், 2000 ரூபாய் நோட்டை செல்லாதுங்கிற வார்த்தைக்கு பதிலாக வேற வார்த்தைகளை போட்டு கொண்டு பேங்க்ல கட்டுங்கன்னு சொன்னதுல இன்னைக்கு அந்த 2000 நோட்டை இல்லாமல் செஞ்சதாகட்டும், ஒரு தேர்தல் ஆணையர்களுடைய நியமனத்துல தான் விரும்பினபடி ஒரு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீக்கிட்டு தனக்கு கீழே ஒரு அமைச்சரை சேர்த்ததாகட்டும்னு எத்தனையோ விஷயங்கள் தான் நினைச்சதை பூரா சாதிச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு சர்வாதிகாரியாகவே மாறி அந்த மனப்பான்மையில் 5 ஆண்டுகள், இரண்டாவது 5 ஆண்டுகளை சொல்றேன். ஏன்னா முதல் 5 ஆண்டுகளோட கொஞ்சம் சாஃப்ட் அப்ரோச் அவர்கிட்ட இருந்தது. இரண்டாவது 5 ஆண்டுகள்ல அராஜகத்தின் சர்வாதிகாரத்தின் உச்சத்துக்கு போயிட்டாங்க. அல்லது அப்படி போன அமித்ஷா போன்றவர்கள் அவர் வேடிக்கை பார்த்தார். அப்போ அவர் தான் பொறுப்பு, அமைச்சரவைக்கு கூட்டு பொறுப்பு அவர் தான். அப்படிப்பட்ட மோடி 220 200 இடங்கள் பிஜேபி ஜெயித்து ஒரு 3-4 கட்சிகள் ஆதரவோடு ஒரு ஆட்சி அமைக்க முனைந்தால் அப்படி ஒரு பலவீனமான ஆட்சிக்கு தலைமை ஏற்க தயங்குவார் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை யோசிச்சு பார்த்தோம்னா பரகலா பிரபாகர் சொல்றது சரிதான்னு தோணுது. இல்லை ஆர்எஸ்எஸ்க்கு இன்னொரு அஜெண்டா இருக்கலாம், 2 தடவை இருந்துட்டார் போதும், நம்ம இன்னொரு லீடரை உருவாக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை கெஜ்ரிவால் ஒன்று சொன்னார்ல, அவர் ஒன்றும் வதந்தி கொளுத்தி போடலை, இல்லாததை சொல்லலை, எந்த மோடி அமல்படுத்தினாரோ அந்த விதிமுறையை சொல்லி காட்டுறார். 75 வயசு ஆயிடுச்சுல, அப்ப நீங்க இருக்க மாட்டீங்க, ஒதுங்கி போயிடுவீங்க, நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே அமல்படுத்துனீங்க.
அதான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி வழிகாட்டும் குழு, மார்க்சிஸ்ட் குழு.
ஆமா, 2014 ஆட்சிக்கு வர்ற போது ஒரு வழிகாட்டு குழு சொல்லி அவங்கள பூரா ஒதுக்குனது யாரு?
அது
காரணம் அவங்களுக்கெல்லாம் இந்த வயசு ஆயிடுச்சுன்னு அந்த விமர்சனம் வந்த போது ஒரு வார்த்தை கூட பிஜேபி மறுக்கல, அதை ரசிச்சாங்க, மறைமுகமா அனுமதிச்சாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு விதிமுறையே கட்சியில இல்லைங்கிறீங்க. அப்படி இல்லைன்னா எதுக்காக முரளி மனோகர் ஜோஷியை வீட்டுக்கு அனுப்புனீங்க? ஜஸ்வந்த் சிங் எங்க? யஸ்வந்த் சின்ஹா எங்க? இல்ல இவங்கெல்லாம் கூட ஒரு இடத்துக்கு போட்டி போடாம பார்க்கலாம். சுமித்ரா மகாஜன் அந்த பாராளுமன்றத்தை அவ்வளவு அமைதியாக நடத்திட்டு போனாரே, அவங்களை எதுக்காக நீங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிங்க? கேள்வி வரும்ல. அந்த அடிப்படையில் மூணாவது தியரி அது. ஆர்எஸ்எஸ் இப்படி ஒரு பிஜேபி தானே இல்லை, எங்ககிட்ட இருக்கு, 75 வயசு ஆயிடுச்சு இறங்கு சொல்லலாம், எது வேண்டாலும் நடக்கலாங்கிறதான் ஒரு தானம்.
இன்னும் பலர் சொல்கிற விஷயம், குஜராத்தில் பாஜக செல்வாக்கு குறையுதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் டெப்த்தாக பலர் சொல்ல. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக கடந்த முறை வாங்கின வாக்குகள் வாங்காது. அதுக்கு 2 ஃபேக்டர் சொல்கிறாங்க. அகிலேஷுக்கு செல்வாக்கு கூடியிருக்கு, மோடி வெர்சஸ் யோகி ஃபைட்டில் பாஜக செல்வாக்கு கொஞ்சம் குறைந்திருக்கிறது. முஸ்லிம்கள் இந்த முறை முழுமையாக, அதாவது போன முறை டிவைட் ஆகுது, சமாஜ்வாதி ஒன்று, காங்கிரஸ் ஒன்று, மாயாவதி ஒன்று. இந்த முறை ஒரு மாதிரி விக்ரஸ் ஆகி ப்ராக்ரஸ் ஆகி கூடவே கூடாதுங்கிறதுல ராகுல் வெர்சஸ் அகிலேஷ் கை சேர்த்ததுல முஸ்லீம் ஓட்டு கணிசமாக வரப்போகுது. போன முறை எல்லாம் பிரிஞ்சிருச்சு, இந்த முறை அது வராதனால பெரிய அளவில் சீட்டு பாஜக குறைக்கிறாங்க. நீங்க அதை அப்படி பாக்குறீங்க?
அகிலேஷும் காங்கிரஸும் சேர்ந்ததுலேயே அரித்மெட்டிக்லாம் விட்டுடுங்க, ஜாதிகளையும் விட்டுடுங்க, ஒரு கெமிஸ்ட்ரி முதல்ல அங்கே ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். இது அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் தான். ஒரு கவனிக்க தகுந்த பேசுபொருளாக இருக்கிற 2 பெரிய கட்சிகள், வாக்கு வங்கி இல்லாமல் இருக்கலாம், காங்கிரஸ் இன்னைக்கும் பெரிய கட்சி தானே.
இரண்டு இயக்கங்கள் சேர்ற போது அந்த தொண்டர்களுக்கு ஒரு கூடுதல் உற்சாகத்தை தரும். அரித்மேட்டிக்கெல்லாம் தயவு செய்து தள்ளி வைங்க, கெமிஸ்ட்ரி தான் இங்கே பிரதானமாக இருக்கும். மாயாவதி வந்திருந்தா கதை கந்தல். திட்டமிட்டு அவர் மீது 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வழக்குகளை தூசி தட்டி தரட்டி உருட்டி மிரட்டி அவர் அதை அணி சேர விடாமல் தடுத்துட்டாங்க. ஆனாலும் கூட கடந்த முறை வெற்றி பெற்றது போல எண்ணிக்கை கிடைக்காது. வாக்கு சதவீதத்தை மறந்துடுங்க, இங்கே சீட்டு தான் முக்கியம். ராஜஸ்தான்ல, குஜராத்தில், மத்திய பிரதேசில், ஹரியானால, டெல்லியில், கர்நாடகா வரைக்கும் கடந்த முறை பெற்ற சீட்டுகளை பிஜேபி பெற வாய்ப்பே இல்லைங்கிறத அரித்மேட்டிக், கூட்டணி கெமிஸ்ட்ரி எல்லாத்தையும் வச்சு எல்லாரும் பேசுறாங்க. ஆட்சி பொறுப்பில் இருக்கிற காங்கிரஸ் எப்படி 2 இடம் தான் ஜெயிக்குமா அப்படின்னு ஒரு யதார்த்தமான கேள்வி வருது காங்கிரஸ்ல. தெலுங்கானால ஆட்சியவே பிடிச்சிருக்கிறாங்க, அங்கே எப்படி காங்கிரஸ் சீட்டுகளை அதிகமாக பெறாம இருக்கும்? கணிசமான சீட்டுல எப்படி பெறாம, மெஜாரிட்டி கூட வர வேண்டாம், 5 இடம் பிடிச்சாலும் கர்நாடகாவில் 10 இடம் பிடிச்சாலும் அந்த 10 பிஜேபி வென்ற இடங்கள்ல இருந்து பிடிக்கிற போது அந்த 280 290 ஜெயிச்சிங்களே பிஜேபி மட்டும் அங்கிருந்து குறையிற போதுதான் அந்த 200 220ன்னு பிஜேபியை விரும்புகிறவர்கள் கூட ஒரு வித தயக்கத்தோடும் பதட்டத்தோடும் அல்லது தங்களுடைய பதட்டங்களை தள்ளி வச்சுட்டு நிஜத்தை சொல்ல வர்றாங்க.
ஆமா, இவங்க சுழியத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க.
220 தாங்க வரும்னு இந்த கணக்கீடுகள் தானே தவிர சும்மா போற போக்குல சொல்லலை. அதே தான் உத்தரப்பிரதேசத்துலையும் அது அங்கே இருக்கிற அந்த தாக்கம் தான் நாடு முழுக்க எதிரொலிக்குது. அதனாலதான் ஒட்டுமொத்தம் அவருடைய பதட்டம் அதிகரிக்குது. எதை எதையோ சொல்லி பேசுறார். இது முதல் 5 ஆண்டுகளின் இறுதியில் நான் பார்த்த மோடி இல்லை.
இப்போ ஒரு பதட்டம் வந்துருச்சு. அந்த அந்த ஒரு அரசங்கிற மாதிரி பேசின இதெல்லாம் போய் எல்லாம்
கண்டிப்பா வந்துடுச்சு. இல்லை, அவருடைய பாடி லாங்குவேஜ் சரியா இல்லை, வார்த்தைகள் வர்றதும் முரண்பாடுகள் நிறைந்ததா இருக்கு. ராகுல் காந்தி நீங்க 50 இடம் கூட ஜெயிக்க மாட்டாங்க காங்கிரஸ்னு ஒரு நாள் சொல்றார். அடுத்த நாள் இன்னொரு மேடையில் போய்கிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகளுக்கு 5 பிரதமர்களை தேர்ந்து ஆண்டுக்கு ஒருவர்னு 5 பேரை தேர்ந்தெடுப்பாங்கிறீங்க. 50 இடம் கூட ஜெயிக்காத காங்கிரஸை பத்தி நீங்க அப்படி பேசுறீங்க?
அதான் வராதுன்னு நினைக்கிறீங்களா அப்புறம்?
அதான் முரண்பாடு. அப்ப ஏதோ ஒண்ணு அவங்கள படுத்துது, என்னன்னு பார்ப்போம்.
அப்ப காங்கிரஸ் ஓரளவுக்கு எமர்ஜ் ஆகுது. காங்கிரஸ் எமர்ஜ் நினைப்பீங்களா?
சார் 44 இடம் ஏதோ ஜெயிச்சாங்க, 40+.
இந்தியா அலையன்ஸ் எமர்ஜ்? ஆமா
இந்த தடவை 2 மடங்கு 3 மடங்கு ஜெயிச்சாலே காங்கிரஸ்க்கு மிகப்பெரிய வளர்ச்சி. இன்னைக்கு நீங்க அவங்கள ஜஸ்ட் லைக் that தூக்கி போட்டுட்டு ஒரு எதிர்கட்சி தலைவர் பதவி கூட கொடுக்கலையே, 10% இடத்தை நீங்க வாங்கல.
ஆமா, அது ஏதோ காங்கிரஸ் தான் அப்படி ஒரு இது போட்டுச்சுன்னா சொன்னாங்க.
50
அதுக்கு காரணம்.
இல்ல, அது நீங்க அந்த மரபு மீறி கொடுக்கலாம். துணை சபாநாயகன் ஒரு பதவி இருக்கு. 5 ஆண்டுகள் அந்த பதவியில ஒருத்தரை கூட நியமிக்காம ஆட்சியவே முடிச்சுட்டு போகுது பிஜேபி. அவங்க தான் வெக்கப்படணும். ஏன்னா அது எதிர்கட்சிக்கு கொடுக்கணும், ஒரு தோழமை கட்சிக்காக கொடுக்கணும்.
ஆமா.
அப்படி தோழமை கட்சியில் ஒன்னா வெளியே போயிட்டான். அப்ப அதுக்காக நீங்க அந்த பதவியவே 5 வருஷம் காலியா வச்சிருந்தீங்களே, இது என்ன சார் நியாயம்? அது அந்த அடிப்படையில இது மரபு தான். 10% சீட் இருக்கணும், ஆனாலும் கொடுக்குறோம்னு சொல்லி கொடுக்குற அதிகாரமும் சபாநாயகருக்கு இருக்கு. பிரதமர் மோடி ஒப்புதல் கொடுத்திருந்தா, பிஜேபி ஒப்புதல் கொடுத்திருந்தா 10% 55 இடம் நீங்க ஜெயிக்கலன்றதுக்காக 44 வாங்கினக்காக இன்னைக்கு அந்த நிலைமை மாறுங்கிறது யதார்த்தம். ஸோ பிரதானமாக ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தோட வர்ற போது 40ங்கிற எண்ணிக்கை 80 ஆனா, 80ங்கிறது 120 ஆனா, நீங்க இந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், குறைஞ்சபட்ச சட்ட மசோதாக்களை நிறைவேற்றுறதுக்கே காங்கிரஸ் நீங்க அண்டி இருக்கணும். சரிதானா? அந்த நிலைமை வந்தாலே முதல் ஸ்டெப்புன்னு நினைக்கிறேன். இவ்வளவு இந்த 5 ஆண்டுகால அராஜகத்தை பார்த்தோம்னா இந்த நிலைமை வந்தாலே போதும்னு தோணுது நமக்கு. அதுதான் முதல் படி.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் அவங்க உருவாக்க நினைக்கிற அந்த இந்து வர்சஸ் முஸ்லீம் வந்து இந்துக்கள் மத்தியில் இவங்களுக்கு சாதகமாக அமையுமா?
எப்படி சார் நம்ம யூகம் பண்ண முடியும்? இங்க பாருங்க, இந்தியாவில இருக்கிற இளைஞர்கள்ல வேலை இல்லாம இருக்கிற 2 இளைஞர்கள்ல ஒருத்தர் வேலை இல்லாம இருக்கிறான். ஒட்டு மொத்தமா கோடிகள், எத்தனை கோடிகள்னு கணக்கெடுங்க, அதுல பாதி பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை. பொதுத்துறை நிறுவனங்களை பூரா ஒழிச்சுக்கிட்டு வர்றீங்க. பிஎஸ்என்எல்ல போய் இன்னைக்கு சும்மா போங்களேன், பிஎஸ்என்எல்ல போர்டு போட்டு ஒரு ஆஃபீஸ்க்குள்ள போங்க, பால் அடைஞ்சு கிடக்கும். எங்கெங்க அவங்க எல்லாம் இந்த முந்தா நாள் போன மாசம் உட்காந்தாங்க, எல்லாம் விஆர்எஸ் கொடுத்து போயிட்டான் சார். அடையாறு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று மிகப்பெரிய அடையாளம், 400 பேர் வேலை பார்த்த இடம்.
ஆமாம், அடையாறுல இருக்கணும்.
இங்க போங்க, ஒரு தனியார் நிறுவனத்துக்கு அந்த பில்டிங்கை வாடகைக்கு விட்டாங்க. ரெண்டே ரெண்டு பேர் வாசல்ல உட்காந்துட்டு இருக்கிறாங்க, அந்த கொடை வச்சுக்கிட்டு சிம் வித்துட்டு இருக்கிறான். இந்த நிலைமை எதனால? ஆராசா இருக்கிற போது, தயாநிதிமாறன் இருக்கிற போதே பிஎஸ்என்எல் தனியாருக்கு விற்காதுன்னு கோஷம் கேட்டுச்சு. 1000 பேர் திரண்டு நின்று கோஷம் போட்டது. இன்னைக்கு அந்த போராட்டத்தை நடத்துறது கூட வலுவற்ற நிலையில எண்ணிக்கை போயிடுச்சு. எல்லாம் விஆர்எஸ் கொடுத்து போயிட்டான். கண்ணுக்கு தெரிகிற உதாரணம் பிஎஸ்என்எல் சொல்றேன். இது மாதிரி எல்லா பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் ஆட்குறைப்பு அல்லது தனியார் மயமாக்குறது, ஷேரை வித்துறது. எப்படி சார் வேலை கிடைக்கும்? அரசு வேலை. தனியார்களுக்கும் அந்த பல விதிமுறைகள், அவர்கள் பெரும்பான்மையான ஆட்களை வேலைக்கு அதிகாரப்பூர்வமாக எடுக்கிறது. கொத்தடிமைகள்னு பச்சையா சொல்லலாம். கான்ட்ராக்ட் லேபர்ஸ்னு அவன் அந்த கேட்டகரியில தான் ஆள் எடுக்கிறானே தவிர, ஏன்னா மீதி எல்லாம் நீங்க போட்டிருக்கிற ரூல் படி இஎஸ்ஐ கொடுக்கணும், பிஎஃப் கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும்னா உரிமைதான், இல்லைன்னு சொல்லலை.
இவனுங்க எதுவுமே கேட்கக்கூடாது.
அப்படி செய்கிற அளவுக்கு எங்களுக்கு வேற வருமானம் இல்லை, நீங்க போடுற மற்ற வரிகள் எங்களை அழுத்துன்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஃபுல் டைம் ஒர்க்கரா அவனை காட்டுறதே இல்லை. கான்ட்ராக்ட் லேபர்னு அவன் எடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? அதனாலதான் வேலைவாய்ப்பு இல்லை. இந்த வேலைவாய்ப்பின்மை கோபமா மாறி இருக்கு. அந்த கோபம் ஓட்டு போடும்போது எதிரொலிக்குமா தெரியாது. வெறும் ராமர் கோயிலை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ராமரை ஒரு பாயிண்டா தான் பயன்படுத்துறாங்க. வேற வேற என்னென்னமோ சொல்றாங்க. இல்லாட்டி ராமர் ராமர்னு இவங்க அந்த கோயிலை திறக்கிறதுக்கு இவங்க பண்ணின அந்த கிளப்பின பெப்பை பாத்தீங்கன்னா இன்னைக்கும் ராமர் உயிரோட்டமா இருந்திருப்பார். இல்ல, எனக்கு தெரிஞ்சு பிஜேபி அதை ஒரு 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 10 கார்டுல ஒரு கார்டா தான் யூஸ் பண்றாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லாம் வந்துருச்சு இப்ப களத்துக்கு. வெறும் ராமர் மட்டும் கை கொடுக்கான்னு அவங்களுக்கும் தெரியுது. இதுவே நல்ல முன்னேற்றம் நான் நினைக்கிறேன். வட இந்திய மக்களுக்கும் அரசியல் விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிடுச்சு. ராமரும் தேவைதான், கூடவே புவ்வாவும் வேணும், நமக்கு ஒரு வேலை வேணும். அந்த விழிப்புணர்வு வந்தாலே போதுங்கிற, யார் வேணாலும் ஜெயிச்சுட்டு போட்டும் சார். ராமர் கோயிலுக்காக ஓட்டு போடக்கூடாது, சரிதானா? அதை தாண்டி உங்கள் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிற மற்ற பிரச்சனைகளையும் அவங்க யோசிச்சு பார்த்து வாக்களிக்கணும்னு ஒரு பத்திரிகையாளராக எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அதை நோக்கி வட மாநிலங்களும் போகுதுங்கிற ஒரு சந்தோஷ பார்வை நான் பார்க்கிறேன்.
அப்போ இவங்க இந்தி பெல்ட்டு பழைய மாதிரி இல்லை, அந்த கவு பெல்ட்டு இந்தி பெல்ட்டுன்னு இவங்க சொல்கிறது.
நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை.
ஏனென்றால் தொடர்ச்சியாக அவருடைய பேச்சில் எந்த அளவுக்கு போகுதுன்னா, ராகுல் அதானி கூட்டணி வைப்பாங்க, அதானிட்டு இருந்து இவர் தான் புள்ள டெம்போல பணம் வாங்குறாருங்கிற ரேஞ்சு போயிருக்கு.
நான் கேட்கிறேன், அதானி கிட்ட பணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. அவரிடம் இருக்கிற பணம் டெம்போவில தான் போகணும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ராகுல் காந்தி கேட்டாரு, இன்னைக்கு வரைக்கும் மோடி பதில் சொல்லலை. சரி கொடுத்தாருன்னே வச்சுக்கோ, அந்த பணத்தை எப்படி கொடுத்த, ஏன் பிளாக்ல கொடுத்த, எலக்டோரல் பாண்ட் இருக்கு, அது இல்லாம இன்னொரு வழி இருக்கு, எந்த கணக்குல கொடுத்த? அந்த அலுவலகத்துக்கு, அதானி அலுவலகத்துக்கும் அம்பானி அலுவலகத்துக்கும் சிபிஐயை இடியை அனுப்புங்கன்னு ராகுல் வீடியோ வெளியிட்டு 10 நாள் ஆக போகுது. மோடி கிட்ட இருந்து பதிலே இல்லை.
அப்போ டெம்போல வச்சு கருப்பு பணத்தை கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் ஒரு பிரதமர் மௌனமா இருக்காரு, எப்படி சார் இதை ஏத்துக்க முடியும்? வாதத்துக்காக அதை எடுத்துக்கிட்டா கூட இல்ல, நான் சும்மா சொன்னேன்னா நீங்க ஒரு மூன்றாம் தர மேடை பேச்சாளர் மாதிரி ஒரு பிரதமர் அந்த மாதிரி குற்றச்சாட்டுல சொல்லலாமா? இல்ல இன்னொரு ஆங்கிள் இருக்கு, இவ்வளவு நாளா தோலோட தோல் நின்றுதாரு அதானி, அந்த அதானியவே மாட்டி விடுறீங்களா? நட்புக்கு இதுதான் மரியாதையான்னு கேட்ட கேள்விக்கும் பதில் இல்லை, சொல்லிட்டு கடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க.
இது அதானிய காப்பாத்துற விஷயமா, ராகுல போட்டு விடுற விஷயமா?
இல்ல என்ன செஞ்சாவது நமக்கு ஒரு பிரச்சாரத்துல ஒரு பாயிண்ட்டை முன்வைக்கணும், அது ஜெயிக்கிறத நோக்கி போகணுன்றதுதான். அதானியாவது அம்பானியாவது அப்படிங்கிற அளவுக்கு தன்னை மறந்து அப்படின்னு சில நேரங்கள்ல என்ன செய்யறான்னே தெரியாம பண்றாப்பான்னு கிராமங்கள்ல நம்ம நண்பர்கள் மத்தியில சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரதமரே ஆயிட்டாருன்னா எனக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியுமா இருக்கு. எனக்கு இவ்வளவு பெரிய கட்சி, இவ்வளவு பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, எத்தனையோ சாதனைகளை செஞ்சதா சொல்றீங்க. ஆனா அதுல ஒண்ணு கூட சொல்லாம பாகிஸ்தானு ராகுல் அங்கே கொடியேத்துறாங்க, அங்கே கொண்டாடுறான் பாகிஸ்தான்ல, ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, புல்டோசர் இவர் எங்க இடிப்பார்னு அவருக்கு தெரியும், புல்டோசர் வச்சுக்கலாம்னு எந்த சட்டம் சார் சொல்லுது? இடிச்சு தள்ளுங்கன்னு எங்கேயாவது ஒரு சட்டம் இருக்கா? இல்ல. அது நான் திரும்ப சொல்றது political will power, political decision. அது தனிநபருடைய ஆளுமை சார்ந்த விஷயம், அவருடைய தனி மனித பண்பு சார்ந்த விஷயம். எல்லா தலைவர்களும் அதை செய்ய மாட்டாங்க. சட்டம் அதன்படி நடக்கட்டும்பா விடுங்கப்பான்னு சொல்றவங்க தான் இருப்பாங்க. இது ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி தான், நான் மறுக்கல. ரவுடிகளுக்கு எதிராக அவர் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தினார், அதை கொண்டாந்து மதத்துல திணிக்கிறார். அந்த புல்டோசரை இவர் இதுக்கு எதிராக பயன்படுத்துவார். யாரு? ரவுடிகளுக்கு, ஆன்டி சோசியல் எலிமெண்ட்டுக்கு எதிராக பயன்படுத்துறார் யோகி. ஆனா காங்கிரஸ் அந்த புல்டோசரை ராமர் கோயிலை இடிக்க பயன்படுத்தணும், அதுக்கு தானே சொல்றாரு. அப்ப திருப்பி அங்க மதம் தானே வந்து நிக்குது. இதை கண்டிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குது. அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப இது இல்லாம, தைரியம் இல்லாம, துணிச்சல் இல்லாம அந்த கட்சியினுடைய தலைவருக்கு அனுப்புறோம்னு. அதே மாதிரி ராகுலுக்கு அனுப்பிடக்கூடாதுன்ட்டு அதை சரி பண்றதுக்கு கார்கேக்கு அனுப்புறது. என்ன சார் இது அநியாயமா இருக்கு?
இல்ல, கார்கேன்னு சொன்னோன்னு தான் பல அதிகாரிகள் கார்கேவை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறாங்க. என்னுடைய பேட்டியில திருச்சி வேலுச்சாமி உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன், ராகுல் காந்தியை முக்கிய அதிகாரிகள் சந்திச்சிட்டாங்க, நான் ஓப்பனா சொல்றேன், டெல்லி சோர்ஸ்ல இருந்து சொல்றேன், அவர் சொல்றார்.
இல்லை, இது யதார்த்தம் தான். இப்போ நமக்கு ஒரு அரசல் புரசலா ஒரு யூகத்தின் அடிப்படையில படிக்கிற வெளிமாநில பத்திரிகைகள்ல வெளிமாநிலங்கள் நண்பர்கள்ட்ட பேசுறோம்.
ஆனா ரகசியமா தான் சந்திப்பாங்க.
இப்ப வெளிப்படையா சந்திக்க முடியாது இல்லை. ஒருவேளை பிஜேபி ஆட்சிக்கு தொடருதுன்னு வச்சுக்கோ, அவர் சர்வீஸ் பண்ண வேண்டாமா நிம்மதியா? எங்க தூக்கி அடிப்பாங்கன்னு தெரியாதா? அதனால இது யதார்த்தம் தான்.
அப்ப ஒரு மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க.
தமிழ்நாட்டை வச்சே பார்ப்போமே, ரிசல்ட் வர வர சில அதிகாரிகள் அந்த எலெக்ஷன் மூடு தெரிஞ்ச உடனே அந்த கேப்ல போய் பார்த்துருவாங்க. சில பேர் இங்க 1 மணி 1:30க்கு தான் நல்லா தெரிய போகுது யார் ஆட்சின்னு. 10:30லேருந்தே பொக்கேக்கு ஆர்டர் பண்ணிடுவான் சில அதிகாரி. சத்தமெல்லாம் வர ஆரம்பிப்பான், சரி எப்படி இவங்க தான் வந்துருவாங்க அப்படின்ட்டு. இது யதார்த்தம் தான். அதுல தற்காப்பும் இருக்கு, அவர்களை பற்றிய சுயநலம் கலந்த எதிர்கால பார்வையும் இருக்கு.
அப்ப அவங்க சொல்றது நான் உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. சில பேர் சந்திச்சிருக்கலாம்.
திருச்சி வேலுச்சாமி இவங்க பலர் சொல்றாங்க.
இப்போ ராகுல் காந்தி சில மீட்டிங்ல சில தரவுகளை பேசுறாருன்னா அந்த தரவுகளை கொடுத்தது இப்போது இருக்கிற அதிகாரிகள் தானே.
ஆமா, அவர் தானே சொல்றாரு, என் கையில இந்த லிஸ்ட் இருக்குல்ல சொல்றாரு.
இதுல ஆச்சரியம் ஒண்ணுமே இல்லையே.
அவரே சொல்றாரு, எல்லாம் அப்பர் காஸ்ட் தான் வச்சிருக்கீங்க, என்கிட்ட லிஸ்ட் இருக்கு, ஒரு பேக்வர்டு கம்யூனிட்டியும் ஷெட்யூல் காஸ்ட்டும் இல்லை, ஏன் அவங்களாம் இந்தியர்கள் இல்லை?
இதெல்லாம் அதே நிலையில் இருக்கிற இன்னொரு அதிகாரி எடுத்து கொடுக்கறது தான், அல்லது அதற்கு கீழான அதிகாரிகள் அரசு இயந்திரத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறவங்க எடுத்து சொல்றது தானே.
எடுத்து கொடுத்தது தான்.
பால் கமிஷன் ரிப்போர்ட்டை எதிர்கட்சியா இருக்கிற கலைஞர் எப்படி வெளியிட்டாரு? அங்க இருக்கிற ஒரு அதிகாரி எடுத்து கொடுத்ததானே.
எம்ஜிஆர் ஆட்சியில.
அது இத்தனைக்கு கான்பிடென்ஷியல், அது உள்ள சீஃப் செக்ரட்டரி ரூம்ல இருக்க வேண்டிய ஒரு விஷயம், எப்படி காப்பி வெளியிட்டாரு? அப்படிதான்
அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற போது, அதுவும் போன முறை இது நடக்கல பாருங்க. 2014ல இருந்து 19 ஆட்சி முடிச்சுட்டு 19 தேர்தல் பிரச்சனை நடக்கிற போது இந்த மாதிரியான ஒரு சின்ன சலசலப்பு கூட வரல.
ஆமா, அப்ப
அவ்வளவு பலமிக்கவராக மோடி இருந்தார். அதை ஒப்பிடுகிற போது இன்னைக்கு மிக பலவீனமானவராக மோடியும் அந்த கட்சியும் இருக்குன்னு சொல்லுவேன்.
அதனுடைய வெளிப்பாடு தான் அதிகாரிகள் இருக்குது.
அதுல இதெல்லாம் ஒரு சின்ன
நேற்று நீதித்துறை வந்து இடியை கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்கேன், அரசு செய்யக்கூடிய உரிமை உனக்கு யாரு தந்திருக்காங்கன்னு. ஆனா இவ்வளவு தாமதமா சொல்லி
இந்த வார்த்தை மட்டும் அமலாக்கத்துறை மீதான அவருடைய நடவடிக்கை மீதான இந்த பார்வை, இந்த விமர்சனம், இந்த கருத்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்துருச்சுன்னா பல அப்பாவிகளுடைய அந்த தனி மனித வாழ்க்கை, அந்த சுதந்திரம் பாதுகாக்கப்பட்டிருக்கும்.
அதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க.
இப்பயாவது சொன்னாங்களேன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் தான்.
அதுலயுமே ஒரு நுட்பமான விமர்சனம் இருக்கு, நீங்க கவனிச்சிருப்பீங்க. பல நீதியரசர்கள் எல்லாம் சரிதான், கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்ததெல்லாம் மனித உரிமை, அவருக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடிய உரிமை உண்டு, ஏன்னா அவர் ஒரு பொலிட்டீஷியன். ஏன் அது என்ன கெஜ்ரிவாலுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, சோரனுக்கு வந்து இடைக்கால ஜாமீன்ல ஏன் அவ்வளோ டென்ஷனா, ஏன் அவ்வளவு தள்ளி போடுறீங்க? இதுல ஒரு அரசியலா?
இல்ல ரெண்டு இல்ல, அதாவது விமர்சனத்துக்கு இல்ல, அப்படி இல்லை, விமர்சனத்துக்காக எல்லாத்தையும் அரசியல்வாதிகள் பேசலாம், நம்ம அப்படி பேச.
டெல்லி சிஎம்னா வசதி, ஜார்க்கண்ட் சிஎம்னா இதுவா அப்படிங்கிற.
சோரனுடைய வழக்கு, அதனுடைய பின்னணி இவங்க என்ன கேட்கிறாரு, இந்த வழக்கு 2 வருஷம் முன்னாடி எஃப்ஐஆர் போடுறீங்க, 1.5 வருஷம் 1.75 வருஷம் எதுக்காக கெஜ்ரிவாலை கைது பண்ணாம இருந்தீங்கன்னு கேட்கிறாரு. அப்ப தேர்தல் நெருங்கி வர்ற போது ஏன் கைது பண்றீங்க? சரிதானா? ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் ஒரு அந்தஸ்து அடிப்படையிலையும் சரி, அதெல்லாம் ஒரு இந்த வழக்குல கெஜ்ரிவாலை வேறுபடுத்தி காட்டுது, அதனால நான் கொடுக்குறேன். ஆதாரங்கள், பணம் ஏதாவது கைப்பற்றிருக்கீங்களா? இல்ல. அந்த பணத்தை ஒரு செலவழிச்சிட்டாரு, அது வந்து கோர்ட்ல எடுபடுறது ரொம்ப கஷ்டம். சரிதானா? இந்த வீட்டுக்குள்ள போனா 30 கோடி எடுத்த 40 நேற்று ஒரு அமைச்சரை கைது பண்றாங்க. என்ன தேர்தல் நடந்துட்டு இருக்கு, ஒரு அமைச்சரை கைது பண்ணி எந்த கோர்ட்டும் கேட்கலையே. 32 கோடி ரூபாய் பிஏ வீட்டுல எடுக்கிறாங்க. ஸோ ஜஸ்டிபிகேஷன் இருக்கு. கெஜ்ரிவால் வீட்டுல அந்த மாதிரி எதையும் எடுக்கல. ஆவணங்கள் இப்படி இருந்துச்சு, 100 கோடி கொடுத்தாங்க, அவர் கோவால செலவு பண்ணிட்டாரு, இப்படிதான் போகுது. ஸோ வழக்கின் தன்மையும் பார்க்கணும். ஆனா மற்றவங்க எப்படி வேணாலும் பேசட்டும், இந்த தீர்ப்பை பத்தி பேசுற போது இது ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை அமித்ஷா பயன்படுத்தினார். நம்ம பிடிக்குதோ பிடிக்கல, இன்னைக்கு இந்த நாட்டினுடைய மிக முக்கிய பதவியான உள்துறை அமைச்சர் பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறது துரதிருஷ்டவசமானது. அப்போ உங்களுக்கு சாதகமா எத்தனையோ தீர்ப்பு வந்துச்சு, அது என்ன ட்ரீட்மெண்ட்? கேள்வி வருமா வராதா? அப்போ ஒட்டுமொத்தமா நீங்க எதை தகர்க்கிறீங்க? நீதித்துறை மீதான மாண்பை தகர்க்கிறீங்க. அதை அவர் அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாம், அவர் சொல்லியிருக்க கூடாது. ஒரு பிஜேபி செய்தி தொடர்பாளர் சொல்லலாம், ஏதாவது ஒரு வழக்கை ஃபேஸ் பண்ணிட்டு போகலாம். உள்துறை அமைச்சருங்கிற அந்தஸ்துல இருக்கிற ஒருத்தர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாது.
கண்டிப்பாக நீதித்துறை, அமலாக்கத்துறை, அதிகாரிகள், அரசியல்வாதிகள் பேச்சு, பொதுமக்கள் எல்லோரிடமும் தேர்தல் முடிவுகள் நெருங்க நெருங்க வேறு விதமான உடல் மொழி, வாய்மொழி, பிரதமர்கிட்டையும் உடல் மொழியும் வாய்மொழியும் வேற மாதிரி இருக்கு, எதிர்த்தரப்பினிடம் வேற மாதிரி இருக்கிறதுனால இதை நம்ம எப்படி அனுமானிக்கலான்னு ஒரு பத்திரிகையாளராக மட்டும் இல்லாமல் இந்திய தேசிய அரசியலை ஒரு ஹைப்பர் லோக்கல்ல இருந்து கவனிக்கின்ற ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் பல்வேறு நுணுக்கங்களை, பல்வேறு செய்திகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.